எங்கே சிட்டுவே காணும்? சிட்டு காணும். என்ன பண்ணுறாங்க சிட்டு? எதுவும் ஒரு பேக் வச்சிடக்கூடாது, கீழே இழுத்து போட்டு அதில் படுத்துக்க வேண்டியது தான் வேலை சிட்டுக்கு. அடேப்பா சிட்டு உள்ளே போயிட்டாங்கடா. அடேப்பா காணுமேடா, சிட்டு காணுமேடா. ஏதோ கொகைக்குள்ளே போயிட்ட மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்கு. அதை வந்து பட்டு இப்போ கெடுக்கணும், அவளுக்கு வேலையே அதுதான். பட்டுக்கு வேலையே அதுதான். சிட்டு விளையாடினா பட்டுக்கு பொறுக்காது. என்னம்மா அதை வெளியே விட்டு, அது உள்ளே விட்டு வெளியே வர மாட்டீங்களா? வாங்க அட்டேப்பா, கழுத்தில் மாட்டிக்கிச்சுப்பா, கழுத்தில் மாட்டிக்கிச்சுப்பா. என்னப்பா பண்ணுறது? ஆ எடுத்தாச்சுப்பா, எடுத்தாச்சுப்பா. இப்போ இவங்க உள்ளே போகிறாங்களாம்மா. ஏதோ ஒரு பயந்தாங்கோலி பட்டு போக மாட்டா உள்ளே. உள்ளே ஏதோ பேய் இருக்கிற மாதிரி பயப்படுவா. சிட்டு தைரியம் பட்டுக்கு வராது. சிட்டு வந்து செம்ம தைரியமான கேர்ள், சிங்கப்பெண்ணு சிட்டு. எங்க சிட்டு காணோம்? உள்ள போய் படுத்துட்டு இருக்காங்கம்மா சிட்டு. யான் சிட்டு உள்ள போய் படுத்துட்டு இருக்காங்கம்மா. ஆ பட்டு அவகிட்ட சண்டை வாங்காட்டி அவளுக்கு தூக்கமே வராது. அவளை எப்படிலாம் சண்டைக்கு இழுக்கலாம் அப்படின்னு பார்க்குறா. பட் ஆனால் அவள் வந்து சண்டைக்கு வராத ஐடியா இல்லை. அவளுக்கு ஒரு குகை கிடச்சிடுச்சு. அதனால் அவள் அதில் போயிட்டு அழகாக படுத்துட்டுருக்கா. அவள் ட்ரை பண்ணுறா, அவள் தான் வரமாட்டேன்றா, நீ அதுவா அப்படின்றியா சேட்டு. அண்ணன் வந்து சண்டைக்கு கூப்பிடுறீங்களா நீங்கள்? உங்கள் கூட விளையாட மாட்டி தங்கம், பாப்பா கூட விளையாடணுமா? அதனால அவளுக்கு வந்து இந்த பொம்மைக்கிட்டையாவது விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறா. பட்டு எவ்வளோ நேரம் ஆமானாலும் அதிலேயே படுத்துட்டு தூங்குவா சிட்டு. சிட்டு அழகுங்க.
தூங்குறியா சாமி? அதில் சிட்டுப்பட்டோ பையக்குள்ளே தூங்குறீங்களா தங்கம்? ஏதோ ஒரு பேக்கு கிடச்சிடக்கூடாது, கீழே தவறி கூட விழுந்துடக்கூடாது. உடனே அதை பிடிச்சி இழுத்து அதுக்குள்ளே வந்து போயிட வேண்டியது தான். போயிட்டு அப்படியே சிங்கம் குகைக்குள் குகைக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்க வேண்டியது தான். சிட்டு சிங்கமா நீங்கள், சிட்டு சிங்கமா நீங்கள், அப்படி ஒரு அழகாமா. அட்டேப்பா என்ன அழகா சிட்டு படுத்துன்னு இருக்கா, அப்படி ஒரு அழகு. அந்த பால் தள்ளி விட்டால் கூட அது தள்ளி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதாவது வெளியே வந்து பிடிக்கல. ம் இப்போ இவ வரா. ம் இப்போ இவங்க விளையாடுறாங்களாமா பால். நல்லா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சிட்டுன்னு அழகாக விளையாடுவா. இப்போ ஒரு காமெடி நடந்தது ஒரு செகண்டில். அப்படியே சிட்டு அவளை வந்து அப்படியே பட்டு வந்து எகிரி சிட்டுக்கிட்ட வந்து சண்டைக்கு போகிற மாதிரி ட்ரை பண்ணினா அப்புறம் பொசுக்குன்னு ஓடி போயிட்டான். சிட்டுவோட வெள்ளத்தானமே வெள்ளத்தனம் தான். திரும்பவும் பைக்குள்ளே போயிடுவா போல. அந்த பைய ஆக்சுவலி மேலே இருந்த பை, அதை இழுத்து எகிரி இழுத்து நடக்கிற கால கொடுமையை பாருங்க, கொடுமையை பாருங்கப்பா. சிட்டு அசரவே மாட்டா, அப்படியே படுத்துன்னு இருப்போம் சிட்டு, பயப்படவே மாட்டா. ஒரு சின்ன பயம் கூட வராது சிட்டுக்கு. அடே சும்மா கில்லியாட்ட படுத்துன்னு இருப்போம். சிட்டு குழந்தையிலேருந்தே அவளுக்கு ரொம்ப தைரியம் ஜாஸ்தி. பட்டு வந்து இப்போவும் யார்கிட்டையுமே போக மாட்டா. பாருங்க எவ்வளோ சமத்தா மூஞ்சி வச்சிட்ருக்கா பாருங்க. அவ எவ்வளோ அமுத்தியும் என்னென்ன நடக்குது பாருங்க. பையக்குள்ளே போட்டு அவள் அமுத்துறா, ஏறி மிதிக்கிறா.
அந்த பையை கடிச்சு பாவ இழுக்கணுமா? அதுதான் முடியல, வந்துட்டா. சிட்டு அங்க சிட்டு காணோம், சிட்டு பிள்ளைங்களை காணுமே, அங்க போயிட்டாங்கம்மா சிட்டு பிள்ளைங்க. சிட்டு பிள்ளைங்க அங்கம்மா போயிட்டாங்க. ஆண் சிட்டு எங்க காணோம்? அதோ எடுக்கடாங்களம்மா, அழகு சிட்டு எடுக்கடாங்களம்மா, வைட சிட்டு எடுக்கடாங்களாம்மா, ஏம்பட்டு எடுக்கடாங்களாம்மா. அன்னிங்க சிட்டுங்கோ, அன்னிங்க சிட்டுங்கோ, அனுச்சாமி பண்ணிடுங்க பையக்குள்ள. அந்த பையன் மேலே இருண்டு இழுட்டு போட்டு அதுக்குள்ளே போய் பட்டுக்கணிங்கோ. டில்கி புள்ளிங்க டில்கி புள்ளிங்கன்னு சண்டை வாங்கும் பட்டு ட்ரை பண்ணுறா, விட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு. இருந்தாலும் அவங்ககிட்ட சண்டையை வாங்கணுமே அப்படின்னு சண்டை வாங்கிட்டு இருக்கோம். சண்டை வாங்குறீங்களாம்மா நீங்கோ? இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு போடுறேன்.